நீதிமொழிகள் ஒன்று வசனம் எட்டு. என் மகனே, உன் தகப்பன் புத்தியை கேள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே. கீழ்ப்படிதல் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு கஷ்டமான ஒரு விஷயமா தான் இருக்குது. ஆனால் நம்ம கீழ்ப்படியும் போது அந்த கீழ்ப்படிதலுக்கான ஆசிர்வாதம் கொஞ்சம் இல்லைங்க, அது ரொம்ப பெரியதான ஒன்று. நம்மளுடைய தாய் தகப்பன் மாதிரி நமக்கு நல்லது நினைக்கிறது இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. ஸோ தாய் தகப்பன் ஒன்று சொல்கிறாங்க அப்படின்னா அதில் ஏதாவது ஒரு நன்மை கண்டிப்பாக இருக்கும். ஏன் இவங்க இதை சொல்கிறாங்க, ஏன் இவங்க இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு நமக்கு தோணலாம். ஆனால் அதில் ஆழத்தில் அவங்க சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தை, அங்கே போகாத, இதை செய்யாத, இதை பண்ணாத அப்படின்னு அவங்க ஒன்று சொல்கிறாங்கன்னா அதில் கண்டிப்பாக ஆழத்தில் ஒரு நன்மை இருக்க தான் செய்யுது. அது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். உங்கள் காலத்தில் நீங்கள் அப்படி இருந்துட்டீங்க, ஆனால் எங்கள் காலத்தில் இப்படியெல்லாம் இல்லை, அப்படிப்பட்ட வார்த்தைகள் நம்ம யூஸ் பண்ணவே கூடாது. ஏன் அப்படின்னா எந்த காலத்தில் இருந்தாலும் நம்ம எவ்வளோதான் படித்தாலும், இங்கிலீஷ் மீடியம் படித்தாலும், அவங்க ஒரு வேளை தமிழ் மீடியம் படிச்சிருக்கலாம், ஆனால் நீங்கள் உயர்ந்த ஸ்கூல்ஸில் படித்தாலும் அவங்க கற்றுக்கிட்ட அந்த வாழ்க்கை பாடங்கிறது யாராலையுமே கற்றுக்க முடியாது, யாராலையுமே உணர்ந்து கொள்ள முடியாது. எப்போ நீங்கள் ஒரு திருமணமாகி குழந்தைங்களை பெற்றெடுத்து அந்த குழந்தைங்க உங் வளர்க்குற அந்த டைமில் தான் உங்களுடைய தாய் தகப்பனாருடைய அருமைகள் உங்களுக்கு புரிய வரும். அதனால் இன்றைக்கு கர்த்தர் நம்மளோடு பேசுகிறார். உங்கள் அம்மா அப்பா என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு கீழ்ப்படியணும்னு கர்த்தர் சொல்லுகிறார். அண்ட் அம்மா அப்பாவை விடைக்கும் ஃபஸ்ட்டு நம்ம ஏசப்பாவை தான் வைக்கணும். ஃபஸ்ட்டு ஏசப்பா நமக்கு தாயாக, தகப்பனாக, நண்பனாக எல்லாவுமாய் இருக்கிறார். ஸோ ஏசப்பாவுடைய வார்த்தையை மீறி ஏசப்பா ஒன்று சொல்கிறாங்க, இந்த இடத்துக்கு போ, இந்த இடத்துக்கு போகாத, ஜெபி, வேதம் வாசி, சர்ச்சுக்கு வா, அந்த மாதிரி ஏசப்பா உங்களோடு பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் நம்ம கீழ்ப்படியணும். ஏசப்பா ஒன்று தெளிவாக உங்ககிட்ட பேசுகிறாங்கன்னா அதுக்கு நம்ம கீழ்ப்படியும் போது சில நேரங்களில் நம்மளுடைய தாய் தகப்பனே நமக்கு விரோதமாக எழும்புவாங்க. அநேகர் பாஸ்டர்ஸோட சாட்சிகள் நம்ம கேட்டிருப்போம்ல, ஏசப்பா ஊழியத்துக்கு அனுப்பிச்சாங்க, கூப்பிட்டாங்க, ஆனால் நான் அம்மா அப்பாவுக்கு எதிர்த்து தான் அந்த ஊழியத்திற்காக நான் போனேன், அந்த bible ஸ்கூலுக்கு நான் போனேன், அந்த டைமு எனக்கு விரோதமாக தான் என் அம்மா அப்பா இருந்தாங்க. ஆனால் கர்த்தர் என்னை நிரூபித்த அந்த நாட்களில் என் அம்மா அப்பா என்னிடத்துல வந்தாங்க அப்படின்னு ஆமாங்க, ஏசப்பா ஒன்று சொல்கிறாங்கன்னா அதுக்கு அப்படியே கீழ்ப்படியணும். அதுக்கு விரோதமாக உங்களுடைய தாய் தகப்பன் இருந்தால் கூட ஏசப்பா சொல்கிறதுக்கு தான் நம்ம கீழ்ப்படியணும். ஏற்ற நேரம் வரும்போது ஏசப்பாவுக்கு கீழ்ப்படிந்ததற்கான அதை கர்த்தர் நிரூபிப்பார். அப்பொழுது உங்களுக்கு விரோதமாக எழும்பினவர்கள், உங்களை கீழ்த்தனமாக பேசினவங்க எல்லாருமே உங்களிடத்துல கர்த்தர் கொண்டு வருவார். வேதத்துல ஆபிரகாமை குறித்து நம்ம பார்க்குறோம்ல, அவங்க எல்லாவற்றையும் விட்டு நீ இந்த இடத்துக்கு போ அப்படின்னு ஏசப்பா சொன்னப்போ அப்படியே கர்த்தருக்கு அவங்க கீழ்ப்படிந்தாங்க. அந்த கீழ்ப்படிதலின் ஆசிர்வாதம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆமாங்க, ஏசப்பாவுக்கு கீழ்ப்படியணும். ஏசப்பாக்கு அப்புறம் உங்களுடைய தாய் தகப்பனாருக்கு கீழ்ப்படியணும். திருமணம் ஆன அப்புறம் உங்களுடைய கணவருக்கு கீழ்ப்படிந்திருக்கணும். உங்களுடைய மனைவியை நீங்கள் நேசிக்கணும். இதுதாங்க கட்டளை, கற்பனை. இதை நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் ஆசிர்வாதங்கள், நன்மைகள், உயர்வுகள், மேன்மைகள், சுகம், பலன், ஆரோக்கியம் எல்லாமே நம்மளை தேடி நம்மளை பின்தொடர்ந்து வரும். கீழ்ப்படிதல் உள்ள பிள்ளையாய் என்னை மாற்றுங்கப்பான்னு ஏசப்பா கிட்ட கேட்கலாம். அந்த கீழ்ப்படிதலை கூட ஏசப்பாவால் மட்டும்தான் நமக்கு தர முடியும். ஏசப்பா, நீங்கள் ஒவ்வொரு நாளும் என்கிட்ட பேசுகிறீங்க, உங்கள் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்க எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. என்னுடைய மூத்தவர்கள், என்னுடைய தாய் தகப்பனார், எனக்கு அறிகுறை சொல்கிறவங்க, என்னுடைய மென்டர்ஸ் எனக்கு ஒன்று சொல்லும்போது அதை நான் எதிர்த்து நிற்காதபடிக்கு, ஒரு சின்ன குழந்தை ஒன்று சொன்னால் கூட, ஏம்மா என்னை அடித்த, நீ இப்படி சொல்லியிருக்கலாமே, அமைதியாக சொல்லியிருந்தா நான் கேட்டிருப்பேனே அப்படின்னு உங்கள் குழந்தை சொல்லுதா, அதுக்கு செவி கொடுங்களேன். ஏசப்பா, நான் கீழ்ப்படிந்து உமக்கு பயந்து வாழ எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கப்பான்னு கேட்கலாம். அந்த கீழ்ப்படிதலையும் அந்த நிதானத்தையும் அந்த பொறுமையையும் கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. ஒருவேளை கீழ்ப்படிந்தது நிமித்தம் நீங்கள் சில பாதைகள் வழியாக போயிட்டுருப்பீங்கன்னா, சீக்கிரத்தில் நீங்கள் ஏசப்பாவுடைய வார்த்தைக்கு, உங்களுடைய தாய் தகப்பனாருக்கு, உங்களுடைய கணவருக்கு, உங்களுடைய மனைவிக்கு, இவங்களுக்கு நீங்கள் அவங்க சொல்கிற பேச்சை காது கொடுத்து கேட்டு அதன்படி நீங்கள் வாழ்ந்துட்டு இருப்பீங்க அப்படின்னா, ஏற்ற நேரம் வருகிறது, கர்த்தர் உங்களுடைய தலையை உயர பண்ணுவார். அநேகருக்கு சாட்சியாக கர்த்தர் உங்களை வைப்பார். உங்கள் வாழ்க்கையை பார்க்குறவங்க, ஓ இவங்களுக்கு ஏசப்பா இப்படி செய்தாங்கன்னா எனக்கும் ஏசப்பா செய்வாங்க அப்படின்னு அவங்க ஒரு நாள் சொல்லுவாங்க. ஆமாங்க, கீழ்ப்படிதலுக்கு இருக்கிற ஆசிர்வாதம் ரொம்ப பெருசு. அதை நீங்கள் சீக்கிரத்தில் சுதந்தரிப்பீங்க. கீழ்ப்படிதல் உள்ள பிள்ளைகளாய், கீழ்ப்படிதல் உள்ள சந்ததிகளாய் நம்ம மாறலாம். நம்ம ஆசிர்வாதமாக இருப்போம். ஆமேன். Have a wonderful day. God bless you.